சுதாக்கா உங்க தம்பி. படிங்க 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 படிங்க. கண்ணன் ப்ரோ திட்டுல அவங்களுக்கு 8 அறிவு இருக்குது ப்ரோ. எங்க நான் போய் திட்டுறது? நம்ம தான் அவி திட்டுது. பாடணும் ப்ரோ, உங்க வீடியோ வரல எனக்கு. இதே போன போச்சு உங்களுக்கு நெட் இருக்குது, ஒரு 2 மூட்டைக்கு அனுப்பி விட்டா. நெட்டு மட்டும் போதுமா? போல்ட்டோட அனுப்பி விட்டா. பாலாண்ணா அப்படி எல்லாம் இல்லை கண்ணன் ப்ரோ. நான் காட்டுறேன் கொஞ்சம் கொஞ்சம் மொட்டை அடிக்க வேண்டிய வேலை இருக்குது, மொட்டை அடிச்சு காட்டுறேன். அதெல்லாம் நீங்க தப்பா நினைக்காத. கண்டிப்பா நான் பேசுறீங்க கண்டிப்பா கொஞ்சம் எல்லாத்தையும் நம்ம நேர்ல பாக்குறதுன்னா வேற, நாம நேர்ல போய் பாத்துக்கலாம், அது வேற. Okay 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 Kannan bro, அப்படியெல்லாம் முடிக்கக்கூடாது, இருங்க. வராது எனக்கு வீடியோ வெளியே, உங்க வீடியோ கட் ஆயிடுச்சு அப்படியே. மாமா உங்க ஸ்கிரீன் ரிலீஸ் ஆயிடுச்சு, அதான் அப்படியே இதாயிடுச்சு வீடியோ. முடிக்காதீங்க ப்ரோ. ஏன் முடிக்கிறீங்க? ஏன் என்ன தூக்கம் வருதா? கமெண்ட் நான் படிக்கிறேன், நீங்க கமெண்ட் காதுல மட்டும் கேளுங்க. மாமா உங்களுடைய ஸ்கிரீன் அப்படியே நிக்குது கண்ணன் போல சொல்றாரு.
கவிதா சிஸ்டர் எங்கே ஓடி போயிட்டீங்களா? கலை சிஸ்டர் வந்தாங்க, 4 கமெண்ட் தான் போட்டுக்கிறாங்க, நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி தான் 4 கமெண்ட் தான் போடுங்க. அக்கா நீங்க வந்து 3 கமெண்ட் தான்க்கா போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு 3 கமெண்ட் தான்க்கா போடுவேன். அக்கா அக்கா காது கேக்குது அக்கா. கண்ணன் ப்ரோ மட்டும்தான் லைவ்ல இருக்கிற, வேற யாரும் இல்லை. பாலா அண்ணா என்ன ஆச்சு? மாமாவோட ஸ்கிரீன் அப்படியே நிக்குது, அவருக்கு பிரச்சனை. பாடகன் ப்ரோ ஸ்கிரீன் அப்படியே நிக்குது, என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு? சுதா அக்கா வாங்க, என் பாலா அண்ணன் கூப்பிடுறாரு இல்லையா? அக்கா கமெண்ட் வரணும், 3 கமெண்ட் தான் போடுவேன் உங்க லைவுக்கு, அதுக்கப்புறம் ஓடிடுவேன். எங்க லைவுக்கு 3 கமெண்ட் தான் போட்டேங்க.
லைவ் இது கட்டாதாட்டுது, நெட்டு லோ ஆயிடுச்சு.
வந்துருச்சா நெட்டு?
இல்ல இல்ல இல்ல.